ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருமே எதிர்பார்க்காத மாதிரி இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கறது எதுவுமே மல்லி சீரியலில் நடக்கிறதில்ல. எப்போவுமேங்க நமக்கு அந்த சீரியல் ஸ்டார்ட் ஆன புதுசுலேருந்து பார்க்குறங்க, நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்கிறதில்ல. நம்ம ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடக்குது, அதுலேயும் ஒரு ட்விஸ்ட்டு வேறு. ஏன் சார் இப்படிலாம் பண்ணுறீங்க டைரக்டர் சார், கொஞ்சமாச்சும் எங்கள் மேலே கருணை வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்படி பண்ணாதாம்மா கொஞ்சமாச்சும் சுவாரஸ்யமாக போகும், அப்போ தானம்மா கொஞ்சம் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு வேறு ட்ராக்ல போய் பார்க்குறாரு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்ன பண்ணுறது, கொஞ்சம் போர் அடிக்குது இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் மல்லி அள வச்சு நீ ஏற்கிறீங்க, கொஞ்சமாச்சும் மல்லிக்கு ஒரு ரொமான்ஸு, கொஞ்சம் அந்த பாசம், கொஞ்சம் அவங்க வெளியே சுற்றுறது, அந்த மாதிரி சொல்லிட்டு ஏதாச்சும் எப்பயாச்சும் ஒரு டைம் தான் ஏதோ இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் புரிஞ்சு பூ பூக்குது அந்த மாதிரி காட்டுறீங்க. அதையும் உடனே கட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு யாராச்சும் ஒருத்தி வில்லி இல்லைன்னா யாருன்னா நல்லி அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் வந்துடுறா, அதனால் அந்த சீனே கெட்டு போயிடுது. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி சார் நீங்களே சொல்லுங்கள். இதை பார்த்து தான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, நிறைய பேர் நினைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தான் வில்லிங்க எல்லாம் அப்படி அப்படியே இது மாதிரி கும்பல் கும்பலாக கிளம்பிடுறாங்க. எப்படி பேசலாம், எப்படி சண்டை போடலாம், எப்படி யாரை பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கீங்களே, எப்படி கொஞ்சமாச்சும் நீங்களும் கருணை காட்டணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த சுடர் இருக்கா இல்லையா, அவளை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ பிளான் பண்ணுறா. அவளுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, இவளை பற்றின ஒரு ஃபோட்டோ ஏதோ ஒரு இடத்துல பார்த்துருக்கா இந்த ராஜேஸ்வரி. அதில் வந்து இவ சரியான பலே கில்லாடி, இவ சரியான திருடி அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ராஜேஸ்வரிக்கு தெரியும். அதனால ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இவளை இப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணி எப்படியாச்சும் அந்த கதிரேசனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக இவங்க இருந்துக்கிட்டு அந்த சுடர்கிட்ட பேசுறாங்க. என்ன சுடர் நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் காலில் யாரோ ஒருத்தர் பேசுறாங்க. யாரா இருக்கும், நம்மளை சுடர்னு வேற கரெக்டாக சொல்றாங்க, யாரு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கொழப்பமாகுது இந்த சுடருக்கு. என்னடா இது நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே ஹலோ யாருங்க நீங்க, எதுக்காக என்ன சுடர்னு கூப்பிடுறீங்க, என் பேர் ரேணுகா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு. ஆ ரொம்ப நல்லா தெரியும், நீ ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் பிபிசியில் நீ தான் ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டி டேய், நீ யாரா வேணா ஏமாற்றலாம், எப்படிப்பட்டவங்களும் வேணா ஏமாற்றலாம், ஆனால் என்னால் ஏமாற்றவே முடியாதுடி. ஏன்னா நீ யார், எப்பேற்பட்ட ஆள், எங்கேருந்து வந்திருக்கன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தெரியும். இதுக்கு மேலே என்கிட்ட நடிக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காத, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. ஏன்னா உன் ஜாதகமே இப்போ என் கையில், நீ எங்கே இருந்த, யார்கிட்ட இருந்து வந்த, உன் வேலை என்ன எல்லாமே எனக்கு தெரியும். உன் வேலையே பிராடுத்தனம் பித்தலாட்டத்தனம் அது இதுன்னு பண்ணி யாரை ஏமாற்றலாம் யாரை ஒழிக்கலாம் இதே தான் உங்களுக்கு எண்ணம், எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேலே என்கிட்ட ட்ராமா பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. ஏன்னா உன்னை பற்றி ஏபிசிடிலேருந்து ஜட்டு வரையும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன், இதுக்கு மேலே நீ ஏமாத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல உடனே யாருங்க நீங்கள் மேடம், என்ன எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அப்படி வா வலிக்கு, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீ செய்யணும், செஞ்சு தான் ஆகணும், அப்படி செய்ய மாட்டேன் அப்படி இப்படின்னு என்ன சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் உன்னை பற்றி அந்த கதிரேசன்கிட்ட போட்டு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீ நாக்கு வலிக்க வேண்டியதான் அப்படின்னு. ஏ என்னவே என் மிரட்ட பார்க்குறியா, கண்டிப்பாக என்னை மிரட்ட முடியாது, நான் எப்படிப்பட்ட ஆள் உனக்கு தெரியுமா அப்படின்னு. அப்படியா, ஒரு வீடியோ ஒன்று சாம்பிளுக்கு அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீ ஓவராக பேசு சரியா? நீ நான் ஏதாச்சும் சொன்னேன்னு நீ வாயை மூட மாட்டேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு நீ அதுக்கப்புறமா சொல்லு அப்படின்னதும் அந்த வீடியோவில் வந்து இவ யார்கிட்ட பேசுனா யாருங்கேருந்து வந்தா அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்குது. அதை பார்த்தா அந்த சுடருக்கு ஐயோ நம்ம ஜாதகத்தையே வச்சுங்கிறாரு, சரி கொஞ்ச நாளைக்கு அடங்கி போகிற மாதிரி அடங்கி போவோம், அதுக்கப்புறம் மொத்தத்தையும் சொல்லிட்டு ஓடிடுவோம், அப்புறமா இருக்கு விளக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க மேடம் நான் இப்போ என்ன செய்யணும்னதும் அந்த கதிரேசா பிஸ்னஸில் என்னை ஏமாற்றிட்டான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், ஏன்னா அவனை என் ஈகோவை டச் பண்ணிட்டான், அவனை வந்து சும்மா விடுற அளவுக்கு நான் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, நான் எப்பேற்பட்ட ஆள், என்னை ஏமாத்துறேன் என்ன நடக்கும் அப்படின்றத அவன் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் இப்போ நான் வந்து அவதாரம் எடுத்திருக்கேன், இப்போ மட்டும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணலை அதுக்கப்புறம் நீ என்ன ஆவன்னு எனக்கே தெரியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்றாங்க. ஐயோ மேடம் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, நாங்களே ஏதோ வயிற்றுக்கொள்ளுக்காக தான் இப்படிலாம் பண்ணிங்கிறோம், நாங்கள் என்ன வேணும்னு அப்படி பண்ணுறோம், நீங்களே சொல்லுங்கள் மேடம், எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் அப்படின்னு சொன்னோம். அப்படி வா வலிக்கு இப்போ மட்டும் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு அந்த கதிரேசன் நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி நீ செய்யலை, அதுக்கப்புறம் நீயும் நடுத்தெருவில் நிற்ப, எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் தான் நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஃபோனை கட் பண்ணி ஐயோ இப்படிலாம் சொல்லி போட்டாங்களே எதா செய்யணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி கேட்கணும். இவன் ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுக்கிறா. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் இப்போ தான் புதுசாக பூத்த பூ மாதிரி பேச தொடங்குறாங்க. ரெண்டு பேரும் பேசி அந்த கதிரேசனுக்கு எப்படி ஆப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ண, இன்னொரு பக்கம் அந்த கதிரேசன் இருந்துக்கிட்டு எல்லா சொத்தையும் ரேணுகா பேரில் எழுதி வைக்கிறேன்னு ஆட்டம் போட, ஐயோ பார்க்கத்தையே கண்புள்ளா காட்சியாக இருக்குப்பா. இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் நிஜத்தில் நடக்கவே மாட்டேங்குது, இதெல்லாம் சீரியலில் மட்டும் தான் நடக்குது. நிஜத்தில் இந்த மாதிரிலாம் நடந்தால் எத்தனை பேர் எவ்வளோ சொத்துக்கு அதிபதி ஆவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம டைரக்டரால் மட்டும்தாங்க செய்ய முடியும். அதுக்கு டைரக்டருக்கு பெரிய சல்யூட் அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.